இந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு மேட்னி ஷோ போல் இருந்து ஃபர்ஸ்ட் ஷோவை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் மேட்னி ஷோ முடிகிறதுக்குள்ளே நீங்கள் சினிமா குறித்த ஒரு அருமையான தலைப்பு, இன்று இப்படம் கடைசி. நீங்கள் இதில் கவிதா குமாருடைய இந்த புத்தகத்தில் சினிமா குறித்த ஏராளமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் ஒரு அருமையான குரல் இருக்குது. உன்னை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்ன தெரிய வரும்னா, நமக்கு இது வரைக்கும் இது தெரியாது அப்படிங்கிறது தெரிய வரும். எதிரிலும் அமர்ந்திருக்கிற அன்பிற்கினிய தோழர்கள், நண்பர்கள், சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். உயிர்மையினுடைய 4 நூல்கள் வெளியீடு, அதில் 2 மனுஷனுடைய சம்பவங்கள் குறித்து. அவர் ஒரு பெரிய சம்பவக்காரர். நான் பொதுவாக அப்படி தான் சொல்லுவாங்க, ஒரு சம்பவம் ஆகி வச்சு மாப்பிள்ள அப்படிம்பாங்க மதுரையில். அதுலேயும் இன்றைக்கி 2 சம்பவம் ஆகிருக்கு. ஒன்று காதலின் 100, பிரிவின் 100 அப்படின்னு சொல்லி நாங்கள் கூட சொன்னாங்க. கடந்த ஆண்டுக்கு முதல்ல வரும்பொழுது மிஸ் யூன்னு இவ்வளோ பெரிய புத்தகம் தூக்கிட்டு வந்தார். இப்போ அவர் கடவுள் மாதிரி அவர் கவிதை நினச்சா விஸ்வரூபமும் எடுக்கும், வாமன ரூபமும் எடுக்கும். அதே போல் இனிய தோழர் சுப்பாராவ் அவர்களுடைய யானைகளோடு பேசுபவன் என்கிற தொகுப்பு. நான் இங்கே வந்து பக்கத்தில் உட்கார்ந்த பிறகு தான் சுப்பாராவ்கிட்ட கேட்டேன், இது எதை பற்றிய தொகுப்பு? இல்லை, நான் பேச வேண்டியது கவிதாகுமாருடைய தொகுப்பை பற்றி, அதனால் இங்கே வந்து தான் சுப்பாராவ்கிட்ட கேட்டேன். அது வந்து பல்வேறு மனிதர்களை பற்றியது. தலைப்பே ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும், யானைகளோடு பேசுபவன். கோயிலுக்கு போய் ஒரு யானை நிற்கும் பார்த்தீங்களா, அது வந்து காட்டிலிருந்து பிரிந்து வந்த ஒரு யானை. அது மனசுக்குள்ளே எவ்வளோ கடுப்பு இருக்கும், எவ்வளவு காடு இருக்கும் அந்த யானைக்குள்ளே. அவன்கிட்ட போய் ஒரு கவிதை தான் அது, நான் என் கருத்து இல்லை அது. அந்த யானைகிட்ட போய் நம்ம ஆசீர்வாதம் கேட்டால் அது வாழ்த்துமா செபிக்குமா? இந்த மாதிரி யானைகளோடு என்ன பேசியிருக்கிறார் என்று சுப்பாராவ் படித்து தான் பார்க்கணும். நான் வந்து இப்போ எல்லாருமே சொன்னாங்க, இது வந்து ஒரு மேட்னி ஷோ மாதிரி. இது பொதுவாக புத்தக வெளியீட்டு விழாக்கள் ஃபஸ்ட் ஷோ மாதிரி தான் நடக்கும். இப்போ காலை காட்சின்னு ஒன்று இருக்கும், அது இப்போ கிட்டத்தட்ட இல்லை. ஏன்னா செல்ஃபோன் வந்த பிறகு அதற்கான தேவை இல்லை. ஏன்னா வந்து இந்த காலை காட்சிங்கிறது ஒரு சைஸான படமாக தான் போடுவாங்க. அப்போ வந்து அதுக்கான தேவை இல்லை. எல்லா காட்சியுமே காலை காட்சியாக கையில் வச்சுருக்கிற செல்ஃபோனில் இருக்குது. அவ்வளவு கிக்கும் இல்லை, த்ரில்லும் இல்லை. இப்போ இது மேட்னி ஷோங்கிறது ஒரு குத்து மதிப்பாக இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட் ஷோ, அப்புறம் செகண்ட் ஷோ. இந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு மேட்னி ஷோ போல் இருந்து ஃபஸ்ட் ஷோவை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் மேட்னி ஷோ முடிகிறதுக்குள்ளே நீங்கள் சினிமா குறித்த ஒரு அருமையான தலைப்பு, இன்று இப்படம் கடைசி. அநேகமாக எந்த போஸ்டர்லையும் இப்படி நீங்கள் ஒட்டுறது இப்போ பார்க்க முடியாது. நம்ம தியேட்டருக்கு போன பிறகு தான் அந்த படம் ஓடுதா ஓடலையா, முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வர்றதுக்கு ரிலீஸ் ஆகிறதுங்கிறது அவ்வளோ பெரிய திருவிழாவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல டீசர் வெளியிடுறதா சொல்கிறாங்க, அப்புறம் ஒவ்வொரு பாட்டாக வெளியிடுறாங்க. எப்படியாவது வெளியிட்டா போதுங்கிற மனநிலைக்கு நம்ம வந்துடுறோம். எல்லாம் வெளியிட்டு படம் வந்தால் சொல்கிறாங்க. நீங்கள் இதில் கவிதா குமாருடைய இந்த புத்தகத்தில் சினிமா குறித்த ஏராளமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் ஒரு அருமையான குறள் இருக்குது, உன்னை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்ன தெரிய வரும்னா நமக்கு இது வரைக்கும் இது தெரியாது அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா சினிமா குறித்து உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு உண்மையிலேயே தெரியாது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் இந்த புத்தகத்தை வந்து இன்று இப்படம் கடைசி, நீங்கள் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா மேட்னி பார்த்து வர்றவன்ட்ட ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு க்யூவில் நிற்கிறவங்க கேட்பான் தெரியுமா, படம் எப்படி இருக்குது. இப்போ இந்த சில பேர் இப்போ இந்த யூடியூப்காரங்க வெளியே வரவன்ட்டு எடுக்கிறாங்களா, அது மாதிரி படம் எப்படி இருக்குது, வேறு லெவலுங்க அப்படிம்பாங்க. என்ன சொல்கிறான்னே தெரியலை. உள்ளே போய் பார்த்தா தான் நம்ம லெவல் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அது என்ன மொழின்னு நமக்கும் புரிய மாட்டேங்குது. மரண மாசுங்க அப்படிங்கிறாங்க, உள்ளே போனால் திரும்புவோமான்னு தெரியல. அது போல் இவங்க ஃபர்ஸ்ட் ஷோ நிற்கிறவங்க கேட்பான், எப்படியும் வந்து படம் எப்படிங்க பார்க்கலாங்க, இது என்னடா பதில் இது? படம் பார்க்கக்கூடாதுன்னா ஒருத்தன் மெனக்கெட்டால் 1.5 மணி நேரம் கியூவில் நிற்கிறான். அவன்கிட்ட இன்னும் சில ஒரு முறை இந்த பழைய பத்திரிகை போடுறீங்களா, ஒரு முறை பார்க்கலாம், பின்ன எத்தனை தடவை படத்தை பார்ப்பாங்க. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம், அப்போ குடும்பத்தை விட்டுட்டு போய் பார்க்க வேண்டிய படமும் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் நமக்கு இப்போ குறைஞ்சி போச்சு பார்த்தீங்களா. இந்த டயலாகெல்லாம் இப்போ சினிமா குறித்து அநேகமாக இல்லை. அதில் ஒரு வசனம் தான் இன்று இப்படம் கடைசி ஒன்று போஸ்ட் ஒட்டுவாங்க, அது மேலே இன்று இப்படம் கடைசின்னு ஒட்டுவாங்க, பக்கத்தில் நாளை முதல்னு பக்கத்தில் ஒரு போஸ்டையும் ஒட்டுவாங்க. அது ரெண்டும் இன்னையோட இது கதை முடிய போகுது, நாளைக்கு அந்த கதை ஆரம்பிக்க போகுது. உண்மையிலேயேங்க இதில் ஒரு 31 கட்டுரைகள் ஏற்கனவே பாரதி புத்தகாலயம் கவிதா குமார் குறித்த உருவமறியா இசை வெளி என்று ஒரு பெரிய தொகுப்பு. இது வந்து மனுஷ் வெளியிட்டிருக்கிற இந்த உயிர்மையினுடைய இன்று இப்படம் கடைசிங்கிறதுல 31 கட்டுரை இருக்குது. எனக்கு நேரம் இல்லை, அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு புத்தகத்தை பற்றி ஒருத்தர் பேச வேண்டியிருக்கு, நூலாசிரியர்கள் ஏற்புரையாற்ற வேண்டியிருக்கு. அதனால் போய் பழைய சம்பூர்ண ராமாயணம் மாதிரி போட்டு பம்பா இழுக்க வேண்டியதில்லை. 4.5 மணி நேரம் ஓடுங்க அந்த படம். இதில் ஒரு படத்தில் 50 பாட்டு இருக்குது. இந்த படம் ஒரு தகவல் இருக்குது. ஒரு படத்தில் எத்தனை பாட்டு? இப்போ ஒரு படம் கொட்டுது, என்னது கொட்டுக்காளியா, அதில் பாட்டும் இல்லை இசையும் இல்லைன்ட்டாங்க. அப்போ ஒரு படத்தில் 50 பாட்டுன்னா யோசிச்சு பாருங்க. சாப்பாடு போடுங்கிறதுக்கு ஒரு பாட்டு, குழம்பு ஊற்றுங்கிறதுக்கு ஒரு பாட்டு, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு பாட்டு, படம் முடிஞ்ச பிறகு ஒரு பாட்டு. ஒரு படத்தில் விஷம் குடிச்சிட்டு ஒருத்தர் பாட்டு பாடுவாருங்க, தியாகராஜா ஒரு பழைய படத்தில். அப்போ படம் இதோட முடிஞ்சுன்னு பார்த்தா ஆவியா வந்து 5 பாட்டு பாடிட்டு தான் போவார்.
இவ்வளவு இந்த சினிமா குறித்து இவ்வளவு தகவல்களை ஒரு புத்தகத்துக்குள்ள தர முடியுமாங்கிறது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குங்க. இல்லை, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்கல்ல? அதில் சிவாஜி கணேசன் எவ்வளவு வேகமாக பேசுவார். சாக்ஷன் துறையை பார்த்து கொஞ்சி விளையாடும் எங்களை பெண்களுக்கு மஞ்சள் அடித்து பிறந்த மாமனா மச்சானா இவ்வளவு வேகமாக பேசி ஒரு வெள்ளைக்காரன் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கான் பாருங்க. அவ்வளோதையும் அவனையும் நீங்கள் கொஞ்சம் பாராட்டணும். என்னன்னு இவன் என்ன திட்டுறான்னு புரியாமல ஏதோ திட்டுறாங்கிறத மட்டும் குத்து மதிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த சாக்ஷன் துறையினுடைய உருவத்தை ஒரு நிமிஷம் அப்படி கண்ணால் எண்ணி பாருங்க, அவ்வளோ கம்பீரமாக இருப்பார் அவர். அதே இந்த ஒரு ஷாட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜி கணேசன் உண்டாங்க மட்டக்க வயிறாரு, அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்த ஷாட்டு கோழி கூவுதுன்னு கங்கை அமரன் இயக்கிய முதல் படம். அதில் கூட இளையராஜா பூவே இளைய பூவேன்னு ஒரு அருமையான மலேசியா பாடியிருப்பார். அந்த படத்தில் இன்னொரு பாட்டு வரும், அண்ணே அண்ணே சிப்பா என்ன நம்ம ஊரு நல்ல ஊரு இப்போ ரொம்ப கெட்டு போச்சுண்ணே அப்படின்னு பிரபு இராணுவத்திலிருந்து ஊருக்கு வருவார். ஒரு 4 பேர் பாடிட்டு வருவாங்க இல்லையா? அதில் ஒருத்தர் கடைசி வரைக்கும் ஓட்டப்பணியனாக போட்டிருப்பார். பனியங்கிறதே உள்ளே போடுறது, அதுவே ஓட்டப்பணியன்னா அவருடைய ட்ரெஸ் எப்படி காஸ்டியூம் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. அப்படி ஒருத்தர் இந்த படம் முழுவதும் அந்த ஓட்ட பணியனை மாற்றவே மாட்டாங்க. ஏன்னா கண்டினியூட்டி விட்டு போயிரும்ல. அந்த ஓட்டப்பணியம் போட்டவருக்கு பாடிக்கிட்டு வர்றவர் தான் சாக்ஷன் துறையா நடித்தவரும். அந்த ஓட்டப்பணியனும் ஒன்றுங்கிறத உங்களால் நம்ப முடியுமா? நானே நம்பலைங்க. நான் 2 படத்தையும் பார்த்துருக்கேன். பார்த்திபன் அவருடைய பேர், பார்த்திபன் அவர் பேர். அதே இவருக்கு கவிதா என்னதுக்கு அந்த புத்தகத்தை அந்த அத்தியாயத்துக்கு தலை கொடுத்துருக்காங்கன்னா, சாக்ஷன் துறை ஏன் இப்படி பண்ணீங்க? இன்னும் அவ்வளோ பெரிய அது அவர் வந்து அது ஒன்றும் அவர் தான் கப்பலோட்டிய தமிழர்ல ஜட்ஜாக இருப்பார். நீங்கள் இப்போ அந்த முக்கியமான கதாநாயகன் நடிக்கிற படத்தில் ஜட்ஜுக்கு தாங்க சம்பளம் கம்மி. ஏன்னா அவர் உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பார். குற்றவாளிக்கு சம்பளம் அதிகம். வக்கீல்கள் சில பேர் சும்மா அவர் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு 10 ரூபா தான். சமயத்தில் டீயை கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. அதில் வக்கீலாக வந்திருக்கார். சில பழைய படத்தில் டாக்டர் ஒருத்தர் வருவார் பார்த்தீங்களா? அப்போல்லாம் வீட்டுக்கு டாக்டர் வருவார் போல இருக்கு. ஒரு பையோடு வருவார் வேகமாக. டாக்டர் உடனே கூட்டுவாங்க அப்படிமா. இப்போல்லாம் எந்த டாக்டர் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, எமன் தான் வருவான். அந்த டாக்டர் ஒரு பையோடு வருவார். சமயத்தில் கொஞ்சம் சீப்பான டாக்டர்னா அவரே பையை தூக்கிட்டு வருவார். கொஞ்சம் பெரிய டாக்டர்னா அவர் கம்பு ஒன்று பையை தூக்கிட்டு வருவார். இப்படி பல படங்களில் டாக்டராக அவர் வந்திருக்கிறார், சப் இன்ஸ்பெக்டராக வந்திருக்கிறார். இந்த போலீஸுக்குன்னே சில பேர் இருப்பாங்க தெரியுங்களா? ஒரு படத்தில் போலீஸ் ஆக்கிவிட்டால் கடைசி வரைக்கும் அவன் போலீஸாகவே இருப்பான். இது நான் சொல்கிறது ஒரு துளி தாங்க, நேரம் இல்லை, அவ்வளவு செய்திகள்ங்க. நீங்கள் நம்முடைய இசை முரசு நாகூர் அனிபாவினுடைய பாடல்கள்லாம் கேட்டிருக்கீங்க. அதுக்கு அது பாடுனது அத்தாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு இசையமைச்சது யாருன்னு தெரியுமா?
நான் சொல்ல போகிறதில்லை. நீங்கள் பழைய படத்தில் எழுதுற போடுவாங்க பாட்டு புத்தகத்தில் மற்றவை வெள்ளித்திரையில் காண்கன்னு போடுவாங்க. அது மாதிரி சில தகவல்களை நான் யாருங்கிறத சொல்லிட்டு போயிடுறேன். நீங்கள் வெள்ளித்திரையில் வாங்கி தான் பார்க்கணும். புத்தகத்தை வெளியிட்டு நடத்துறது புத்தகம் வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காகத்தான். எல்லாத்தையும் சொல்லிட்டு பரவாயில்லைங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க, நன்றி வணக்கம், அந்த சோழிக்கு இடம் கிடையாது இங்கே. அதுபோல் வந்து சில கிறிஸ்துவ பாடல்கள் நம்ம கேட்டிருப்போம். இங்கே சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே பாட்டை கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை பாடினது யாருன்னு தெரியுமா? சரி, இந்த பக்கம் வாங்க. சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டுனா தங்கமயம், நீ எல்லால் தெய்வம் இல்லை. எனக்கு ஒரு சின்ன சிக்கலுங்க, நம்ம ஒன்றும் இசை மரபுல பிறந்தவங்க கிடையாது. நமக்கு முன் ஜென்மத்திலையும் இசை தெரியாது, பின் ஜென்மத்திலையும் இசை தெரியாது. இந்த நீ எல்லால் தெய்வம் இல்லைங்கிற பாட்டை நான் ஊரில் கேட்குற பொழுதெல்லாம் ஏன் முருகனுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை, ஏன் நீ எல்லாம் தெய்வம் இல்லை, நீ அல்லால்ங்கிறது சாதனை சரியாக விழுவலைங்க, நீ எல்லாம் தெய்வம் இல்லைன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த பாட்டுக்கு எனக்கும் ஒரு என்ன ஒரு அட்டாச்மெண்ட்னா, நான் ஸ்கூலில் படிக்கிறப்ப அந்த பாட்டை பாடித்தான் முதல் பரிசு வாங்கினேன். நீங்கள் அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை, நான் ஒரு ஆள் தான் பேச்சு போட்டிக்கு பாட்டு போட்டிக்கு பேர் கொடுத்தது. அதே போல் ஒரு பாட்டில் டிஎம்எஸ் சொல்லுவார், இசையின் பொருள் விளங்க கூறுதல் பாவம். பாவம்ங்கிறது துணி. நான் என்ன சொல்லிட்டேன், இசையின் பொருள் சொல்லக்கூடாது போல இருக்கு, சொன்னா பாவம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சினிமா குறித்து விடிய விடிய பேசலாமுங்க. நீங்கள் கடைசியாக ஒரு போடுவாங்க தெரியுமா, கொலம்பியா இசைத்தட்டுகளில் இந்த படத்தின் பாடல்களை கேட்டு மகிழுங்கள். பழைய படம் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் ஊரில் ஒருத்தன் படம் பார்த்து, எப்பா இந்த படத்தில் கொஞ்சம் பாட்டெல்லாம் குழம்பி போயிருச்சான், அதனால ஃபுல் பாட்டை கேட்குறது ரெக்கார்டில் கேட்க சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. எப்படிடா படத்தில் குழம்பு முடிச்சுன்னா அவன் குழம்பியாங்கிறத குத்து மதிப்பாக குழம்பி உள்ளதுன்னு புரிஞ்சுட்டு வந்துட்டான். இதை அந்த பாடல்கள் இந்த நான் சொன்னேன்ல, உன்னுடைய வேல் ஒன்று உறுதுணையாய் வருகிறது அந்த பாட்டு, காலையிலும் பணியில் உந்தன் காற்று தெரியுது, டிஎம்எஸ் பாண்ட எல்லா பாட்டையும் எழுதினவர் யார் தெரியுமா? உளுந்தூர்பேட்டை சண்முகம். அந்த பேரை உங்களுக்கு இப்போ தான் தெரியும்னு நினைக்கிறேன். அருமையான நல்ல பக்தி பாட்டாக இருந்தால் கூட சில அருமையான வரிகள்லாம் அதில் இருக்கும். அவன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையேன்னு எழுதியிருப்பார். யார்? முருகன் வந்து மின்னல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகனுடைய செவ்விதழ் சிந்துகிற புன்னகை தான் மின்னல். அந்த உளுந்தூர்பேட்டை சண்முகத்தை பற்றி ஒரு தடவை குமுதம் அரசு கேள்வி பதில்களில் ஒருத்தன் கேட்டிருந்தான், எங்கள் ஊர் கவிஞர் உளுந்தூர்பேட்டை சண்முகத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு. அதுக்கு இந்த அரசு பதில் சொல்றாப்புல, உளுந்தூர்பேட்டையிலேயே அவர் தான் பெரிய கவிஞர். ஆனால் பாவம் பக்தி பாட்டு இவ்வளோ அருமையான பாட்டெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார். அதுக்கு அந்த பாட்டுக்கெல்லாம் இசையமைச்சது அவர் கிடையாது, யாரு? இந்த படத்தில் இருக்குங்க. அதுபோல் சித்தாடை கட்டிக்கிட்டுங்கிறது பழைய குத்துப்பாட்டு. மாமா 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 சிட்டு போல பொண்ணு இருந்துங்கிற பாட்டு, ரெண்டுக்கும் டான்ஸ் ஆனது யாரு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. அதுக்கு தான் இந்த புத்தகம். கள்ளப்பாட் நடராஜன் அப்படிங்கிறவர் தான் அதுக்கு டான்ஸ் ஆன். உங்களில் யார் பிரபுதேவான்னு கேட்டாங்கல்ல, இந்த புத்தகத்துக்கு கவிதா குமார் வச்சிருக்க தலைப்பை உங்களில் யார் கள்ளப்பாட் நடராஜன். கள்ளப்பாட் நடராஜன் நீங்க பார்த்துருப்பீங்க, தேவர் மகன் படத்துல ரேவதிக்கு அப்பா நடிச்சிருக்காருல்ல, அவர் தான் கள்ளப்பாட் நடராஜன். அவர் தான் சித்தாடை கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடினவர். அது என்ன கள்ளப்பாட்டுன்னா, பழைய படத்துல ராஜா பாட்டுன்னு ஒருத்தர் இருப்பார், ராஜா வேஷம் போடுறவர். பழைய நாடகங்கள்ல திருட வேஷம் போடுறவனுக்கு பேரே கள்ளப்பாட்டுன்னு பேர். அதனால தான் இவருக்கு கள்ளப்பாட்டு நடராஜன் அப்படின்னு பேர். முதல் அத்தியாயம் நான் நிறைய இருக்கு, 31 கட்டுரையும் முழுசா படிச்சுவிட்டேன். அதான் பிரச்சனை. ஏன்னா நான் உண்மையை சொல்லணும்ல, எடுத்து சரி ஒரு ஒன்று ரெண்டு படிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா கட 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 கடன் சினிமா சம்மந்தப்பட்ட ஏதாவது நமக்கு சிரமம் இருக்க போகுதா? அது நான் பார்த்தது இப்பெல்லாம் பழைய படம். இப்போ படித்தா கூட யார் அவருன்னு யோசிப்பீங்க. நான் பார்த்த படம் பழைய படம் நிறையா இருக்கிறதுனால கட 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 கடன் ஓடி போச்சு. எஸ் ஜானகியை முதல்ல அறிமுகப்படுத்தினது யார்? இசைஞானி இளையராஜாவுக்கு குரு யார்? ஏராளமான இதுவரை கொஞ்சம் சினிமா பற்றி ரொம்ப எனக்கு ஒரு அரியா ஒரு பெரிய இது இருந்துச்சு. நமக்கு சினிமா பற்றி ரொம்ப தெரியும். இந்த புத்தகம் படித்தப்ப உனக்கு ஒன்றும் தெரியாது, அல்லது நீ தெரிஞ்சு வச்சிருக்கிறது தப்பு. ஏன்னா பல பாட்டு மருதகாசி பாட்டை பட்டுக்கோட்டைன்னு புரிஞ்சு வச்சிருக்கோம், வாலி பாட்டை கண்ணதாசன் புரிஞ்சு வச்சிருக்கோம். நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டா பரவாயில்ல. ஒரு பாட்டை கேட்கும் பொழுது மெல்லிசை மன்னர் MSV சொன்னாராம், கவியரசர் கவியரசர் தாயா, அவரை தவிர யாரும் இந்த மாதிரி எழுத முடியாதியா அப்படின்னாராம். வாலி சொன்னாராம், பரவாயில்ல என்ன, இது நான் எழுதின பாட்டு, நீங்கள் தான் இசையமைச்சிய, இதை யாரோ சொன்னால் பரவாயில்ல, இசையமைச்ச நீங்களே சொல்றீங்க பத்தியலா, இதுதானே கொஞ்சம் வருத்தமாக இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பாடாவதி கவிஞரை சொல்லலைல்ல, கவியரசர் பேரை தானே சொன்னீங்க, அப்போ அவர் மாதிரி என் பாட்டு இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னாராம். ஏதோ கோச்சிக்காதையா அப்படின்னாராம். இப்படி அவருக்கே அந்த குழப்பம் வந்துச்சுன்னா சினிமா குறித்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 தகவல் இதில் இருக்குங்க. வாலிக்கு ஒரு விருது கொடுக்கறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ தான் விருது சீசனாக இருக்குல்ல, அதனால சொல்கிறேன். நீங்கள் பாரத விலாசம்னு ஒரு படம், நீங்கள் பள்ளிக்கூடத்துலலாம் அந்த பாட்டு போடுவாங்க, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இதுக்காக தேசிய விருது கொடுக்கறதுக்கு அந்த பாட்டை செலக்ட் பண்ணிட்டாங்க. பாட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டு வாலிகிட்ட கேட்டிருக்காங்க, ஐயா உங்களை பற்றி ஒரு ப்ரொஃபைல் கொடுங்க, அறிமுக குறிப்பு கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு தேசிய விருது தர்றோம்னு. அதுக்கு சொன்னாராம், என்ன யாருன்னே தெரியாமல் நீ கொடுக்குற தேசிய விருதே தேவையில்லை, அந்த விருது தேவையில்லைன்னு காவிய கவிஞர் வாலி மறுத்திருக்கிறார். அதே போலதான் ஜானகி அம்மாவுக்கு ஒரு தடவை விருது கொடுக்குற பொழுது, இவ்வளவு தாமதமாக எனக்கு விருது கொடுப்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அந்த விருதை மறுத்த பெருமை ஜானகி அம்மாவுக்கு உண்டு. இப்படி நான் சொல்றது பூரா நானா சொல்லலைங்க, இந்த புத்தகத்தில் அவ்வளவு தகவல் இருக்குங்க. நீங்க வந்து நாகூர் பாபுங்கிறது யாருடைய இயற்பெயர்னு தெரியுமா?
தெரியாது. மனோவினுடைய இயற்பெயர் தான் நாகூர் பாபு. இசைஞானி தான் அதை மாற்றி வச்சார். நாகூர் பாபுங்கிறது அவருக்கு நம்ம நாகூர் கிடையாது, அவருக்கு தாய்மொழி தெலுங்கு. பிறகு எஸ்பிபி வாய்ப்பு இல்லாத இடங்கள்லாம் மனோவை பயன்படுத்துகிறாங்க. அருமையான பாட்டு நிறையா பாடியிருக்கிறார். இது சினிமா குறித்த ஒரு அற்புதமான, முன்னால் பிலிம் நியூஸ் ஆனந்தன்னு சொல்லுவாங்க. இப்போ அநேகமாக அவருக்கு அடுத்து எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பிலிம் நியூஸ் ஆனந்தன் அந்த சினிமா துறையோடு தொடர்புடைய ஒருவர். ஆனால் கவிதா குமார் எங்கேயோ இருக்கார். கோடம்பாக்கம் எங்கே இருக்குது, கே புதூர் எங்கே இருக்குது, ரெண்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆனால் தேடி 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 கடைசி அத்தியாயம் யாரை பற்றினா, அந்த இவரை பற்றிய ரங்கபாபுங்கிறவரை பற்றி தான் முதல் அத்தியாயம். இதில் கள்ளப்பாட்டு நடராஜன் வர்றார். கடைசியாக யார் வர்றாருன்னா தேனி குஞ்சரம்மாள் வர்றாங்க. அவங்கள நீங்கள் மறந்துருக்கவே வாய்ப்பு இல்லை. ஒரு படத்தில் இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டு விட்டுற வேண்டியதான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் தேனி குஞ்சரம்மாள். அவங்க ஒரு சிறந்த என்ன இதில் படத்தில் காதலன் படத்தில் பேட்டாரா பேட்டாராப்புன்னு வரும்ல, வடிவேலுக்கு அந்த பாட்டை பாடினதே தேனி குஞ்சரம்பா தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாட்டை கேட்குற பொழுது நமக்கு அந்த கலைஞர்கள் மீது அவ்வளோ பெரிய மரியாதை வருது. இந்த புத்தகம் முழுவதும் தகவல்கள் அப்படியே கொட்டி கிடக்கு. நமக்கு தவறான தகவல்களை சரி செய்வதும், நிறைய தகவல்களை எப்படி இவரால் இவ்வளவு உழைப்பு, அசாத்திய உழைப்புங்க. அந்த கவிதா குமார் என்கிற அந்த விதை வெடிச்சு செடியா முளைத்த தருணத்திலே இருந்து நான் அவரை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவர் தீக்கதிர் உடைய செய்தியாளராக இருந்தார். தாமுய காசாவினுடைய ஒரு மதுரையினுடைய தலைவராக இருந்தார். அந்த விதை வெடித்து முளைத்ததிலிருந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு சினிமா குறித்த இவ்வளவு தகவல்களை அத்தனையும் நம்பத்தகுந்த தகவல்களாக, சில தகவலை படித்தா நமக்கே டவுட் வரும், இது உண்மையா இருக்குமா அப்படின்னு. ஆனால் கவிதா சொல்லிட்டார்ல, அப்போ சரியா இருக்குமியா அப்படின்னா அவ எத்தனை தடவை உறுதிப்படுத்தணும். அதை சும்மா போகிற போக்கில் இப்போ மனுஷன்லாம் இருக்கிறார். சில பேர் டிவியில் பேசும்போது அவங்க பாட்டுக்கே பேசுவாங்க, நம்ம அதை யோசிக்கிறதுக்கு அடுத்த தகவலுக்கு போயிடுவாங்க. ஆனால் அது ஒரு முறைக்கு ரெண்டு முறையா. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த குழுவினர்னு நம்மளை சில நேரத்தில் குழுவினர்னு அடைக்கிறாங்க தெரியுமா? ஒரு ஆளை பேரை போட்டு மற்றும் பலர் அப்படின்னு போடுவாங்க பார்த்தீங்களா? இந்த புத்தகத்துக்கு ஒன்று இன்று இப்படம் கடைசின்னு வைக்கலாம், அல்லது மற்றும் பலர் என்று முகமற்று முகவரியற்று பெயரற்று போனவர்களின் மீது வெளிச்சம் பாய்ச்சுகிற ஒரு மாபெரும் வேலையைத்தான் கவிதா குமார் இந்த புத்தகத்தின் வழியாக செய்திருக்கிறார். ஒன்றும் சாதாரணம் இல்லைங்க. கடைசியாக மற்றும் பலர் அப்படின்னு போடுவாங்க. இங்கே கௌரவ தோற்றம்னு ஒன்று போடுவாங்க பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு சீன் என்ன தெரியுமா, காசு கொடுத்துருக்க மாட்டாங்க, அவ்வளோதான். காசு கொடுக்காம ஓசியில் வாங்கினா கௌரவ தோற்றம்னு அர்த்தம். இப்படி ஏராளமான செய்திகள்ங்க. கலைவாணருடைய நிழலாக இருந்தவர் யார்? இந்த காலத்து காமெடி சொல்லி எனக்கு யோசிக்க யோசிக்க படிச்சுட்டேன்னா அதான் பிரச்சனை. யோசிச்சுட்டே ஒரு காமெடி காட்சி ஒன்று சொல்லி முடிக்கிறேன் நான். ஒரு காமெடி காட்சியில் மன்னரை காணும்னு ஒருத்தர் தேடிக்கிட்டு இருக்கார் என்எஸ்கே. இவர் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேங்கிறார். அப்பாடா நல்லதா போச்சு, மன்னரை கண்டுபிடிச்சிட்டாங்க ஊருக்குன்ட்டு. எங்கே பார்த்தேன்? இந்த அரமனை நந்தவனத்தில் பக்கத்தில் தான் பார்த்தேன். அடுத்த வார்த்தையை சொல்றார், பாண்டியன் ஒரு பேர். கண்டுபிடிச்சிட்டா, ஆனால் ஒரே சைஸா இல்லை, மன்னர் என்னடா ஒரே சைஸாக இல்லைங்கிறாப்லன்னு கேட்டால், இல்லை வீட்டில் வந்து நாயுருவி செடி இது வேறு இருந்தால் கொண்டு வர சொன்னாங்க, கிடைச்சிச்சா, ஆனால் ஒரே சைஸ். அவன் தேடுறது மன்னரை, இவன் கண்டுபிடிச்சி கொண்டாந்தது நாயுருவி வேற. இப்படி சினிமா நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒன்று. ஆனால் இந்த சினிமாவை பற்றி படிப்பது இருக்குல்ல, உண்மையிலேயே அந்த ரங்கபாபு துவங்கி தேனி குஞ்சரம்பாள் வரை அத்தனை கலைஞர்களையும் அவ்வளவு அருமையாக, குறிப்பாக நாகூர் அனிபாவுடைய அந்த பாட்டுக்கு இசையமைச்சது 3 பேரை சொல்றார். நீங்கள் இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர், சொல்கிற ஒருத்தர், ஆனால் இசையமைச்சர் ஒருத்தர்னு சொல்றார். எவ்வளோ அருமையான பாடல்கள். இசைஞானி அவர்கள் கூட இசை முரசுக்கு ஒரு பாட்டுக்கு இசையமைச்சிருக்கிறார். இசைஞானி பிரபலமாகிறதுக்கு முன்னால் அத்தாவை போய் பார்த்து அதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்காரு. ஒரு பாட்டுக்கு இவர் மெட்டு போட்டு கொடுத்துருக்கிறார். இதுபோல் கிறிஸ்துவ கானங்கள் எல்லாம் கேட்டோம். ஒன்றை சொல்லி இப்போ தண்ணி மாதிரி ஆகி போச்சுங்க பாட்டு. ஏன்னா முதல்ல பாட்டு கேட்ப எனக்கு எந்த, நான் ஒரு கிராமத்துக்காரன், எப்போ பாட்டு கேட்க ஆசையாக இருக்கும்னா எங்கேயோ தொலை தூரத்தில் கேட்டோம்னு வைங்களேன், அதுவும் குறிப்பாக சில பாடல்கள் அப்படி கேட்டோம்னு வைங்களேன், குறிப்பாக 1000 மலர்களை பாட்டை பக்கத்தில் இருந்து ஹெட்செட் போட்டு கேட்குறத விட கொஞ்சம் தூரத்தில் ஒத்தக்கடை பக்கம் மலையிலேருந்து அந்த பாட்டு வந்துச்சுன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். இப்படி சில பாட்டு இருக்குது அந்த மாதிரி. அந்த மாதிரி தான் பாட்டு ஊரே உலகமே பாட்டு கேட்ட காலம் போய் இப்போ பஸ்ஸில் எல்லாரும் பாட்டு தான் கேட்குறோம். எப்படி கேட்குறோம்னா ஆளுக்கு ஒரு ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அவன் என்ன பாட்டு கேட்குறான்னு அவனை தவிர எவனுக்கும் தெரியாது. தண்ணி மாதிரியே பாட்டு இப்போ தனியுடமாக போயிடுச்சு. ஆனால் பாட்டு எல்லோருக்கும் பொது உடைமையாக இருந்த காலத்தில் நமக்கு தெரிந்தவர்கள் இந்த வெளிச்சம் தெரியும். ஆனால் அந்த வெளிச்சத்துக்கு பின்னால் இருந்தவர்கள் எவ்வளோ பேர், அதில் பல விஷயம் இருக்குது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நேரம் கருதி முடிக்கிறேன். தயவு செய்து இந்த புத்தகத்தை இன்று இப்படம் கடைசின்னு வைக்கிற மாதிரி கடைசி பிரதி இருக்கிற வரை நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். இன்னும் இது பல பிரதிகள் வர வேண்டும். சினிமா குறித்து இந்த இளைய தலைமுறை தெரிந்து கொள்வது என்பது நமக்கு சினிமா குறித்து இருக்கிற மாயையை உடைக்க வேண்டுமானால் சினிமா குறித்து தெரிந்து கொள்வது அவசியம் என்று சொல்லி தோழர் கவிதாகுமார் எழுதியிருக்கிற இன்று இப்படம் கடைசி என்கிற இந்த அற்புதமான புத்தகம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு கொடை என்று சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.